ஆதியாகமம் 14வது அதிகாரம் அதனுடைய 21 22 வசனங்களை வாசியுங்கள். ஆதியாகமம் 14வது அதிகாரம் 21 22 வசனங்கள்.
சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக் கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து,
அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து,
ஆபிராமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று
ஆபிரகாமை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு ஒரு சரட்டை ஆகிலும்
நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றை ஆகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக
உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
என் கையை உயர்த்துகிறேன்.
சோதோமின் ராஜா அநேக பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கிறான். நம்ம லைஃப்லயே பெரிய சவாலான காரியம் என்ன தெரியுமாங்க? அநேகர்கிட்ட நோ சொல்றது. இந்த நோ சொல்றது இருக்கு தெரியுமா? நம்ம பல சூழ்நிலைகள்ல நிர்பந்தமான சூழ்நிலை கைதியாய் மாறுவதற்கு ரீசன் என்ன தெரியுமா? நோ சொல்றதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இல்ல. நோ சொல்றதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இல்ல. இங்கே ஆபிரகாமுக்கு நோ சொல்லக்கூடிய ஸ்ட்ரென்த் உண்மையிலே கிடையாது. ஏனென்றால் அந்த சரித்திரம் நமக்கு தெரியும். 4 பெரிய ராஜாக்களோடு யுத்தம் பண்ணிட்டு வரார். 4 பெரிய ராஜாக்களோடு யுத்தம் பண்ணிட்டு வராரு. யுத்தத்தில் ஆபிரகாம் ஜெயிச்சிட்டார். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ராஜாக்கள் யாரும் சாகல, ராஜாக்களை துரத்தி விட்டான். பொதுவாகவே 2 நாட்டுக்கு யுத்தம் நடந்தா ஒரு நாட்டுல இருக்கிறவங்களை நிர்மூலமாக்குறது வரைக்கும் அந்த யுத்தம் ஓயாது. பெலிஸ்தியர் யுத்தம் பண்ண வரும்போது தாவீதை பாத்தீங்களா, கல்லால அடிப்பார். அடிச்சதும் கோலியாத் விழுந்துருவான். விழுந்ததும் விட்டாரா தாவீது? ஓடி போய் அவன் பட்டயத்தை எடுத்து அவன் கழுத்தை எதுக்கு வெட்டுறாருன்னா, இந்த பிரச்சனை நாளைக்கு திரும்ப கோலியாத் வந்து நின்ற கூடாது. அப்போ இங்க வந்து யுத்தத்திலே ஆபிரகாம் ஜெயித்தாலும் அந்த ராஜாக்கள் துரத்தப்பட்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் வீழ்த்தப்படவில்லை. அப்ப நாளைக்கு திரும்ப இந்த பிரச்சனை வருவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி நேரத்துல மானசீகமா நமக்கு கொஞ்சம் 4 பேர் சப்போர்ட்டா இருக்குந்தா நல்லா இருக்கும் நமக்கு தோணும். அப்படிப்பட்ட நேரத்துல தான் யார் வர அப்படின்னா, சோதோமின் ராஜா உள்ள வரான். எப்படி வரான் தெரியுமா? அவன் கிஃப்டோட வரான்.
ஏற்கனவே கர்த்தர் சோதோமை பகைக்கிறார், சோதோமை வெறுக்கிறார். இந்த சோதோமின் ராஜா கிட்ட மட்டும் இந்த ஆபிரகாம் கை நீட்டி வாங்கி இருந்திருப்பான் என்றால், ஆமென், அநேக காரியங்களை ஆபிரகாம் இழக்க நேரிட்டு இருக்கும். தேவனோடு உள்ள உறவு கட்டாயிருக்கும். இப்படி பல காரியங்களை சொல்ல முடியும். ஆனால் இந்த இடத்துல தான் ஆபிரகாமை கர்த்தர் எப்படி பலப்படுத்துகிறார் என்றால், அவனை சோதோமின் ராஜாவுக்கு முன்னாடி கை நீட்டுற நிலைமைக்கு விடாதபடிக்கு கர்த்தர் அவனை பலப்படுத்தினார். ஆண்டவரே, நான் உம்மால் அழைக்கப்பட்டவன், நான் உம்மால் அழைக்கப்பட்டவன், நான் உம்மால் அழைக்கப்பட்டவன். ஒரு தேவ பிள்ளைக்குடைய ஏக்கம், ஆண்டவரே, சோதோமின் கூட்டத்துக்கு முன்பதாக கை நீட்டுற நிலைமை எனக்கு வரக்கூடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அழைக்கப்பட்டவன் ரெண்டு பேர் எதிர்கொண்டு வருவார்கள். ஒருவர் சாலேமின் ராஜா, இன்னொருவன் சோதோமின் ராஜா. அழைக்கப்பட்டவனை இரண்டு பேர் எதிர்கொண்டு வருவார்கள். அழைக்கப்பட்டவன் மேலதான் ரெண்டு பேருடைய போக்கஸ் இருக்கும். ஹல்லேலூயா. சபையின் மேலதான் பரலோக பார்வையும் இருக்கும், பாதாள பார்வையும் இருக்கும். ஆமே. மக்களுடைய பார்வைகளும் வேற வேற இருக்கும். அவங்க இவங்க இல்ல இல்ல, சபையின் மேலதான், அழைக்கப்பட்டவன் மேலதான் பரலோகத்தின் பார்வையும் பாதாளத்தின் பார்வையும் இருக்கும். ஆனால் ஒரு காரியம் நம்மை பலப்படுத்தும், என்ன தெரியுமா? அழைத்தவர் உண்மையுள்ளவர். நல்ல கையை தட்டி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை அழைத்தவரே என்றும் நடத்துவீரே, உங்க கரம் இருக்க. அழைக்கப்பட்டவன் நோ சொல்றதுக்கு பழகணும். இந்த எசேக்கியா ராஜா இருக்கிறார்ல, நல்ல ராஜா, கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்கிறதுல தாவீதை மிஞ்சின ராஜா, தாவீதை மிஞ்சின ராஜா. தனக்கு முன் இருந்தவங்க எல்லாரை விட ஆண்டவர் பேர்ல ரொம்ப நம்பிக்கையா இருந்தவர்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப நல்ல ராஜா. ஆண்டவர் எப்படி கிளைம் பண்றார் பாத்தீங்களா? நான் உமக்கு முன்பாக உண்மை உத்தமமா இருந்ததை மாத்திரம் நினைத்தரலாம் அப்படின்ட்டான். என்ன ஒரு வார்த்தை! நம்ம மரண போராட்டத்தில் இருக்கும்போது நம்ம இப்படியா ஜெபம் பண்ணுவோம்? அவனுக்கு என்ன நம்பிக்கை பாருங்க. இந்த ஜெபம் எனக்கு வாழ்க்கையை கொடுக்கும்னு அவ்வளவு நம்பிக்கை இருக்குல்ல. நம்ம இருக்கும்போது நம்ம என்னதான் உண்மை உத்தமமா இருந்தாலும் நமக்கும் மரணத்துக்கு ஒரு அடி தூரம்னு ஆண்டவரே தயவு செய்து என்ன மன்னிச்சு என்னை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா, அப்படித்தானே நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனா பாருங்க, நீ வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீ சாக மாட்ட, நீ பிழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. நிக்கல, திரும்பி பார்க்காம போயிட்டாரு. நின்னா என்ன நடக்கும்? ராஜாவை பார்த்துல சொல்லிட்டு வர்றது. அவர் திரும்பி பாட்டு, இவர் சுவர் புறமா திரும்பி ஓடு, நான் உமக்கு முன்பாக. இப்படிப்பட்ட ராஜா அவன் வியாதியா இருக்கிறான்னு கேள்விப்பட்டு யார் உள்ள வர அப்படின்னா பாபிலோன் ராஜா வரான். எப்படி வரான் அப்படின்னா ஏசாயா 39வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை பார்க்கும்போது, அவன் வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டு அவனிடத்திற்கு நிருபங்களையும் வெகுமானங்களையும் அனுப்பினான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அனுப்பினதும் நம்மால் என்ன பண்றாரு? அடுத்த வசனத்துல எசேக்கியா அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு, ஆ வா வா வா, அது எங்க வைக்கணும் தெரியுமா அப்படின்னு கொண்டு வந்து பொக்கிஷ சாலைய ஓபன் பண்ணி காட்டுறான்.
சந்தோஷப்பட்டு
இஸ்ரவேலர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போவதற்கு முக்கிய காரணமாக அமைந்த ஒரு சம்பவம் தான் இது. கை நீட்டான். அவன் சிறைப்பட்டு போகல, தலைமுறை பிடிக்கப்பட்டது. அவன் சிறைப்படவில்லை, ஏன்னா அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. அதனாலதான் உன் நாட்களில் சமாதானமா இருக்கும், ஆனா உன் தலைமுறையை தூக்கிட்டு போயிருவாங்க. என்னதான் ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியணும். ஆமே. இயேசு கிறிஸ்து பசியா இருந்த போது முதல் முதல் அப்பத்தை கொண்டு வந்தது யார் தெரியுமா? சாத்தான். ஆனா அவன் கொண்டு வந்தது என்ன அல்ல, அப்பம் அல்ல. இது போலதான் அது அப்பமா இருந்தாலும் அது எனக்குரிய அப்பம் அல்ல. இந்த கிரகிக்கத்தக்க ஞானமும் நிலைக்கத்தக்க பலனும் தேவன் தர விரும்புகிறார். இந்த காலை வேளையில சபையை நம்ம எல்லாத்தையும் விட்டுறோம், ஈஸியா ஈஸியா உள்ள விட்டுறோம், உள்ள விட்டு விடுகிறோம். அந்த இரண்டாவது வசனத்தை பாருங்கள். எசேக்கியா வாசிங்க.
அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு தன் பொக்கிஷசாலையையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்தவர்க்கங்களையும்
பொக்கிஷ சாலையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்த வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும்
நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும்
தன் ஆயுத சாலை அனைத்தையும்
தன் பொக்கிஷ சாலைகளில் உள்ளதெல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்தான். எசேக்கியா தன் அரமனையிலும் தன் ராஜ்யத்தில் எங்கும் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை,
அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை.
ஒன்றுமில்லை.
ஆமென். அப்போ பாபிலோன் ராஜா எதுக்கு வந்தான் தெரியும்ல? ஆமென். உனக்கு என்ன கொடுக்கன்னு இல்ல. பாபிலோன் ராஜா கொடுத்த வெகுமானம் எசேக்கியாட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பாக்குறதுக்கான டிக்கெட், டிக்கெட்டுக்கான காசு. அவன் டிக்கெட்டுக்கான காசு எடுத்து உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு, நிறைய பேர் நம்ம விசாரிக்கிறது போல வர்றது எதுக்கு தெரியுமா? ஆமென். ஒரு சின்ன என்ன வெகுமானம் கொடுத்தான்னு தெரியல, ஆனா நம்மால அவ்வளத்தையும் ஓபன் பண்ணி பைபிள் எவ்வளவு அவனுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை. இதனுடைய ரிசல்ட் தான் தானியேல் 1வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை பார்க்கும்போது, யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். 2வது வசனம்.
அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்கள் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்புக் கொடுத்தார்.
அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை எடுத்து தன் தேவனுடைய பண்ட சாலைக்குள்ளே வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேவ பிள்ளைக்கு பலன் தேவை. சோதோமின் ராஜா, நல்ல கவனமா கேளுங்க. சோதோமின் ராஜாவை நான் உன்னை பகைக்கிறேன், நான் உன்னை வெறுக்கிறேன் அப்படியெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. நான் இதுல அந்த ஒண்ணு எடுத்திருக்க மாட்டேன். சில காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்ள கூடாது. இயேசு கிறிஸ்து பாருங்கள், அதை பிசாசு இயேசுவை உயர்ந்தமான ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்திவிட்டு பூமியில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்து சொல்லுகிறான், நீர் என்னை வணங்கினால் நான் இதையெல்லாம் உமக்கு தருகிறேன் என்று சொன்னதும், எனக்கு அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லுகிறான். அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்து அப்பங்களை ஆமென் அதிகமாக பெருக பண்ணி சீஷர்களுக்கு ஜனங்களுக்கு கொடுத்ததும் ஜனங்கள் எல்லாரும் அவரை ராஜாவாக்க மனதாயிருந்தார்கள் என்று யோவான் சுவிசேஷம் 6:15 சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதா இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து. என ரொம்ப, அதாவது ஜீசஸ வந்து கொண்டாடணுங்க. அப்பாவுடைய ஃபேவரட் சைல்டு. அதாவது ஜனங்கள் ராஜாவாக்க பிடிக்க வரக்கூடாதுன்னு ஓடுறாரு, ஆனா சோல்ஜர்ஸ் பிடிக்க வரும்போது ஒப்பு கொடுக்கிறார். நம்ம நேரா மாறி செய்வோம். சார் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா, நான் கொண்டு போங்க, அப்படியே தூக்கிட்டு போங்க. கொரோனா ஊசி போடுற டீம் வராங்க, ஐயோ விட்டுருங்க.
இவரை ராஜாவாக்கு பிடிக்க வராங்கன்னதும் அவர் அங்கிருந்து அதை அறிந்து மறுபடியும் விலகி. ஆனா இயேசுவை பிடிக்க வரும்போது நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? நசரேயனாக இயேசுவை தேடுகிறோம், நான் தான் அப்படிங்கிறார். பொத்துன்னு விழுறான். எலும்பு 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 எலும்பு, அவங்களெல்லாம் விட்டுருங்க, நான் தான், நான் தான், விடுங்க. ஒப்பு கொடுத்தா நம்ம பாடினோம், ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக உலகின் இரட்சகர் உன்னத. சில நேரத்துல அப்பா தர்றதை விட உலகம் தர்றது நமக்கு ரொம்ப மேன்மையாய் காணப்படும். இல்ல, அப்பா தர்றதுதான் ஆரோக்கியம். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பிதாவை இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று இயேசு கேட்க, பிதா இல்ல இல்ல இதுலதான் பானம் பண்ணணும்னு விட்டுட்டார். இப்ப பிலாத்து பாத்திரத்தை நீக்கிறதுக்கு வரா, இயேசு அமைதி ஆயிட்டார், அக்செப்ட் பண்ணல. பிதா பிலாத்து கிட்ட, பிதா கிட்ட இப்படி நின்னவர் பிலாத்துக்கிட்ட மட்டும் பிளீஸ் அப்படி ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அங்க வேற. இயேசு அமைதி ஆயிட்டார், அமைதி ஆயிட்டார். என் ஆண்டவரை போல சிலுவையிலே கசப்பு கலந்த காடி கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அதை டேஸ்ட் பார்த்துட்டு முகத்தை திருப்பிட்டார். ஏன்னா அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சிலுவை மரணத்துல அந்த வலி தெரியாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுப்பாங்களாம். அந்த லாஸ்ட் மரண வலி இருக்குல்ல, அவர் பாருங்க, இது என் அப்பா கொடுத்த பாத்திரம், நான் வலி அனுபவிச்சுதான் மரிப்பேன்னு சொல்லிட்டு அவர் அதை டேஸ்ட் பண்ணாம முகத்தை திருப்பிட்டார். இவர் தான் இயேசு. அதை மட்டும் அவர் டேஸ்ட் பண்ணியிருந்தார்னா அவர் வலி தெரியாம அந்த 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 உணர்வுகள் எல்லாம் அது அப்படியே மங்கி போயிடும், அப்படி வலி தெரியாமலே இறந்துருவார். அதனால அவர் தாகமா இருக்கிறன்னதும் அந்த கசப்பு கலந்த பைபிள் இருக்கு. மத்தேயு 27:34 என்று நினைக்கிறேன். மத்தேயு 27:34.
கசப்பு கலந்த காடியை
கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள்.
அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ருசி பார்த்து
அவர் குடிச்சாரு. அப்படி டேஸ்ட் பண்ணதும் அவருக்கு தெரிஞ்சிட்டு, இவன் நம்மளை பெயின் இல்லாம கொல்ல பாக்குறான்.
குடிக்க மனதில்லாத
இல்ல, வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய, நான் இயேசுவின் பிள்ளைங்கிறதுல இதுதான் எனக்கு பெருமைன்னு சொல்றவங்க நல்ல கைய தட்டி.
பாருங்க, உலகம் நிறைய ஆஃபர் பண்ணும். எதுக்குப்பா இப்படி கஷ்டப்படுற? நாதனு முள்முடி நல்கிய லோகமே, நீ தரும் பேரே நீ கெந்தி. இயேசுவ சிலுவையில் அறைஞ்சவங்க, பரியாசம் பண்ணவங்க, ரொம்ப கஷ்டப்படுறார் போலேன்னு இதை கொஞ்சம் குடிக்க கொடுக்குறாங்க. இதை குடிச்சிட்டான்னா அவருக்கு அந்த உணர்வெல்லாம் நஷ்டமாயிரும். அப்ப அந்த பெயின் இல்லாம அவர் இறந்திருப்பார். ஆமென். நமக்கு தோணும், உலகம் நல்லது தானே பண்ணுது, நமக்கு சொந்தக்காரங்கெல்லாம் நல்லதுதானே பண்றாங்க. ஆமென். பேதுருட்ட சொன்னார்ல, என் பிதா கொடுத்த பாத்திரத்தில் நான் வலியை அனுபவிக்கிறது என் அப்பா சித்தம்னா அதை நான் அனுபவிக்க தான் செய்வேன். என்னங்க, ஹல்லேலூயா. இதுக்கு தான் பலன் தாங்க, பலன் தாருமே, பலன் தாருமே, உம்பலத்தால் என்னை நடத்திடும். சில பாதையில தேவன் நடத்தும் போது சோதோமின் ராஜா வந்து நிப்பான், நீ இப்படி இதை வாங்கிரு, இதை வாங்கிரு, இதை வாங்கிரு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏன் நான் இந்த பாதையில் நடப்பது தேவ சித்தம்னா அதுலதான் நான் நடப்பேன். எனக்கு வேற வேற ஆப்ஷன் தேவையே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், ஒரு சகோதரி ஆண்டவருக்காக நல்ல ஊழியம் செய்த ஒரு சகோதரி, சகோதரி ஒரு வாலிப பிள்ளை, திடீரென்று படுக்கையில் ஆயிட்டா. படுக்கையிலாகி எழும்ப முடியாத நிலை. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த உமிழ்நீர் சளியெல்லாம் வரும்போது துப்பணும். அது துப்புறதுக்குன்னு பக்கத்துல பாட்டில்லாம் வச்சிருப்பாங்க. ஒரு நாள் என்னாச்சு, அவங்களுக்கு எலும்பி கூட துப்ப முடியல. அப்போ சைடு விண்டோ இருக்கு, அப்ப அப்படி துப்பி வெளியே போடலாம் அப்படின்னு நினைச்சு அப்படி துப்புறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, அது அப்படி எலும்பி அவங்க மேலேயே விழுந்துட்டு, அவங்க துப்பல் அவங்க மேலேயே விழுந்ததும் என்ன ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு அப்படி தொடச்சிட்டு, ஆண்டவரே எனக்கு இப்படி பண்றீங்க, என் துப்பல் என் முகத்துல விழணுமாப்பா அப்படி சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சதும் அந்த கண்களுக்கு முன்பதாக அந்த கல்வாரி காட்சி, இயேசு வந்து அப்படியே நிற்கிறாங்க. இங்க பாருமா, உன் மேல உன் துப்பல் தான் விழுந்துச்சு, என் மேல வரவன் போறவெல்லாம் துப்பிட்டு போனான். அத்தனை பேரும் காரி உமிழ்ந்தார்கள். அப்படி சொன்னதும் அந்த அந்த சகோதரி ஓன்னு அழுதாங்களாம். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா.
நம்ம எல்லாம் சில சில காரியங்களை நமக்கு புரியவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். சபையை எப்படி நடத்தினா என்ன பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படி நடத்தும்படியாக தான் எனக்கு ட்ராக் போட்டிருக்கிறார். நான் இப்படி நடந்தாதான் பரலோகத்துக்கு போவேன்னா இந்த பாத்திரத்தை என்னை விட்டு எடுத்துருங்கன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. இல்ல, சோதோமின் ராஜா வருவான், சாத்தான் அப்பத்தை கொண்டு வருவான், ஜனங்க வருவாங்க, கசப்பு கலந்த காடியை அதை மட்டும் குடிச்சிருந்தாருன்னா அவர் வலி இல்லாம கடைசியில துடிக்கிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்னு துடிக்கிறார். அது மட்டும் குடிச்சிருந்தாருன்னா அந்த துடிப்பு வந்திருக்காது. இல்ல, நான் கஷ்டப்படணும்னு என் அப்பா நினைச்சிட்டாரா, நான் அதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டு தான் இவரை பிதாவாகிய தேவன் எழுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். இயேசுவை ஆராதிக்கிற தேவ பிள்ளைங்க இம்மைக்கானவைகளுக்காக மட்டும். இன்னைக்கு எல்லாருக்குமே கானாவூர் ஜீசஸ் தான் தேவை, கல்வாரி ஜீசஸ் தேவையில்லை. ஆமென். முத பாயிண்டே முடியுமான்னு எனக்கு இன்னைக்கு தெரியல. என் உள்ளம் தேவ அன்பினால் நேற்று இரவுல பின்னாடி சர்ச்சை பின்னாடி இருந்து இதை அப்படி மெடிடேட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னால தாங்க முடியல ஆண்டவருடைய அன்பு. ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியா சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய. நான் அழுதா அவருக்கு தெரியும் இவன் எதுக்கு அழுறான். இதை தாவீது உள்வாங்கி சொல்லுகிறார், என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், யாரும் அறியாத என்னை தேடி வந்தவரே, தேடி வந்த தூக்கி எறியப்பட்ட தூக்கி வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்டவரே, உம்மழகான கண்கள், உம்மழகான ரகலம தன ரமம சேகரலே மம துடர மமலரா. ஹல்லேலூயா. எனக்கு இந்த கஷ்டத்தின் நடுவுல, பிரச்சனை நடுவுல, போராட்டத்தின் நடுவுல ஏன்பா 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 தோணுது. கொஞ்சம் சோதோமின் ராஜா கிட்ட போய் கையை நீட்டிடலாம், அவங்க தான் தரேன்னு சொல்றாங்களே, அவங்க தான், நீ கொஞ்சம் இங்க வந்துட்டேனா, கொஞ்சம் இப்படி வந்துட்டேனா.
அவங்க தான் சொல்றாங்களே, ஒரு வாட்டி தான் போய் பார்ப்போமே, அப்படியெல்லாம் தோணும். ஆமென். கடந்த 10 வருடமாய் உங்களிடத்தில் உங்கள் சம்பாத்தியம் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இல்ல, ஓகே ஃபைன், அந்த 10 வருஷம் நீங்க எப்படி வாழ்ந்தீங்க? இந்த சத்தத்தை கேளு சபை, உன்னை அழைத்தது அழிக்க அல்ல, அவரோடு அவரோடு இருக்க. உன்னை அழைத்தது அழிக்க அல்ல, அவரோடு இருக்க. இந்த பாதையில நடத்தினாதான் என் தலைமுறை நாளைக்கு நிக்கணும். ஓ glory! அவர் ஆபிரகாமின் தேவன் மாத்திரமல்ல, அவர் ஈசாக்கின் தேவனும் அவர் யாக்கோபின் தேவனும் ஆகிய கர்த்தர். பவுல கல்லறிறாங்க. எபேசு சாரி அந்தியோகியாவில அவன் செத்துட்டான்னு நினைச்சு அவனை வெளியே இழுத்து போடுறாங்க. அப்போஸ்தலர் 14வது அதிகாரம், சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கும் போது அவன் எழும்புறான். எழும்பி 22வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி.
மனதை
எங்க விசுவாசத்துல நிலைத்திருக்க மனதை திடப்படுத்துறான் தெரியுமா? இப்படி எல்லாம் கல்லறிவாங்க. அடுத்து என்ன சொல்றார் தெரியுமா? வாசிங்க. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அவன் எப்படி பார்க்கிறான் அப்படின்னா, ஏன் என் மேல இந்த கல்லு விழ தேவன் அலோவ் பண்ணார். ஓகே, நான் அந்த கிங்டமுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு இப்படி ஒரு பாதையை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார்.